நாடாளுமன்றத்திலே 60களிலேயே மும்மொழி கொள்கை என்பது தமிழ்நாட்டை விட்டு விட்டு அப்படின்னு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்று. அது மட்டும் இல்லாமல் கல்விங்கிறது பொது பட்டியலில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம், அது ஒன்றிய பட்டியலில் இல்லை. அதனால் தமிழக அரசு அதோடைய கருத்துக்களை கேட்காமல், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுடைய கருத்துக்களை மதிக்காமல் ஒரு மும்மொழி கொள்கையை கொண்டு வந்து திணிப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று.
உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் பேசாதீங்க, தெரிஞ்சுக்க வேண்டாம். அடுத்தவன் விஷயத்தில் நீங்கள் தலையிடுறீங்க. இது பொதுங்க, மொழி பொது, அவங்க வீட்டு மொழி கிடையாது. மக்கள் ஏன் இஷ்டம், நான் பேசுவேன், எனக்கு வேணும் நான் பேசுவேன். எனக்கு வெளிநாட்டில் இது வெளி மாநிலத்தில் எனக்கு தொடர்பு இருக்குது. நான் இந்த தமிழை வச்சுட்டு இங்கே நான் தொழில் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. ஏன்னா நான் வந்து நியூமராலஜி பார்க்குறேன். எல்லா ஊருக்கும் போக வேண்டியிருக்கும், கர்நாடகா போக வேண்டியிருக்கும், டெல்லி போக வேண்டியிருக்கும். எனக்கு டெல்லி தான் மெயின். டெல்லி, பாம்பே அதெல்லாம் போகிறது. அப்போ நான் இங்கேயே குதிரை குண்டு செட்டில் தமிழை படிச்சுட்டு உட்காந்துருக்க முடியுமா? இங்கிலீஷ் தெரியும், கற்றுக்கிட்டேன், ஸ்கூலில் கற்றுக்கிட்டேன். இப்போ வேறு வழி இல்லை, எனக்கு ஹிந்தி தேவைப்படுது. ஏன்னா 4 காசு நான் சம்பாதிக்கணும். அதாவது பொல ஒன்று நீ பொல, உனக்கு பொழப்பு 1000 இருக்குது, அரசியலை சம்பாதிக்கிற, எல்லாம் பண்ணுறீங்க, எல்லா அரசியல்வாதியும். நாங்கள் எங்கேயா பண்ணுவோம்? நாங்கள் வெளியே போனால் தான் எங்களுக்கு காசு. அதனால் ஹிந்தி இதெல்லாம் மட்டமான செயல். உனக்கு இது வந்து நம்ம மக்களை வந்து இழிவுபடுத்துகிற மாதிரி. அழிக்கிறதுக்கு நீ யார் அழிக்கிறதுக்கு? உனக்கு பிடிக்கலையா நீ கற்றுக்காத, வேண்டாம். ஆனால் நீங்கள் பள்ளிகள் நடத்துகிறீங்களே, கனிமொழியில் நடத்துகிறாங்களே பள்ளிக்கூடம், அதுக்கு மாத்திரம் ஹிந்தி கற்றுக் கொடுப்பீங்க. ஸ்கூலை பூட்டிட்டு போ. இப்போ நான் சொல்கிறேன், ரோசம் இருந்தேன்னா இதை பார்த்தேன்னா நீ இது ஸ்கூலை பூட்டு, நாங்கள் ஹிந்தி சொல்லி தான் கொடுப்போம், இது சொல்லிக் கொடுக்க மாட்டோம்னு நீங்கள் சொல்ல வாயில வருது இல்லையே. அப்போது உன் பிள்ளை மாத்திரம் கோடீஸ்வரன் ஆகணும், என் பிள்ளை தமிழை படிச்சுட்டு இங்கேயே உட்காந்துருக்கணும். என்னடா நியாயம் இது? இது என்ன உலகம் இது? உங்களுக்கு நாங்கள் பதவியை கொடுத்து எங்களுக்கு வந்து சேவை செய்ய சொல்லி தான் அன்றைக்கி பண்ணுறோம்னு சொன்னோம். மொழி பிரச்சனையை கொண்டு வர்றதுக்கு தேவையில்லை. இப்படி தான் ஒரு அந்த காலத்தில் உங்கள் அப்பன் செஞ்சதுனால இன்னைக்கு இந்த நிலைமை நான் இருக்கேன். அன்றைக்கி ஹிந்தி ஒழிய இந்திய ஒழியன்னு சொல்லி ஹிந்தியை படிக்க விடாமல் பண்ணி, அதனால தான் நான் இந்த வயசில் இவ்வளோ கஷ்டப்படுறேன். இல்லை நான் இன்னைக்கு கோடீஸ்வரன், அவங்கள மாதிரி நான் கோடீஸ்வரன். இன்னைக்கு அவங்க கோடீஸ்வரன் ஆகிட்டு என்ன பிச்சைக்காரன் ஆகிட்டேனே. இது என்ன கொடுமை? அது ஹிந்தி வேணுங்க. ஹிந்தி இப்போ பேங்க் மேனேஜர் இருக்காரு, தமிழ்நாட்டில் வேலை செய்கிறவன், தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறவனுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே நல்ல மால் வாங்குவான், லஞ்சம் வாங்குவான், தின்னு சம்பாதிச்ச வேலைக்கு போக மாட்டான், பாதி நாள் போவான், பாதி நாள் போக மாட்டான். இந்த பொழப்பு இவங்களுக்கு அப்படி இல்லை. பேங்க் மேனேஜர் லெவலில் எடுத்துக்கிட்டா கண்டிப்பாக டிரான்ஸ்ஃபர் எங்கே வேணால் போடுவாங்க. இப்போ நீங்கள் கார்பரேஷன், இபி, டிரான்ஸ்போர்ட்டு இவங்கெல்லாம் இங்கேயே குட்டி சட்டி குதிரை ஓட்டுவாங்க அந்தந்த ஏரியாலேயே. இங்கே பேங்க் மேனேஜருக்கு அப்படி கிடையாது, டெலிஃபோன் டிபார்ட்மெண்ட்டுக்கு அப்படி கிடையாது, சென்ட்ரல் கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் எல்லாமே தூக்கி தூக்கி அடிப்பான், எங்கே வேணாலும் போடுவாங்க. இப்போ கலெக்டர் இருக்காரு, கலெக்டர் எங்கே வேணால் போடலாம்.
பெரிய அதிகாரிகள், போலீஸ் அதிகாரிகள், அவங்க எங்கே வேணால் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். அப்போ அவங்களுக்கு வந்து லாங்குவேஜ் ப்ராப்ளம் வருது. அதுக்கப்புறம் ஒரு நிகழ்ச்சி நடக்கணும் எப்படி, அதுக்கு தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, இப்போ ட்ரைனிங் பண்ணும்போதே ஹிந்தியை கற்றுக்கிறாங்க. ஹிந்தி வேணுங்க, பிடிக்கல அதெல்லாம் முதல்ல இதை மாதிரி பண்ணுறது வந்து இப்போ முட்டாத்தனம் இல்லை, முட்டா பையத்தனம். ஒரு மொழியை வந்து வளர்க்க விடணும். ஏன் இதை போய் கர்நாடகத்தை சொல்ல பார்ப்போம், போய் பேச சொல்லு, கர்நாடகா மொழி இங்கே எவனும் பேசக்கூடாதுன்னு சொல்லி கர்நாடகா தான் இங்கே இருக்கான். இன்னைக்கு ஹோட்டல் பிஸ்னஸ் ஃபுல்லும் கர்நாடகா தான் பண்ணுறான். அவன் ஹோட்டல் தானே நீங்கள் சோறு திங்க போகிறீங்க, வெக்கமா இல்லை? அந்த ஹோட்டலில் நல்லா இருக்குது சாப்பாடு, நான் பேர் சொல்ல விரும்பலை. கர்நாடகாரங்க தான் சென்னையில் ஃபேமஸான ஹோட்டல், நிறைய பிரான்ச் வச்சுக்கிட்டு அவங்க தான் வராங்க, வச்சுருக்காங்க. அப்போ அவன் ஹோட்டலில் தான் நம்ம ஆளுங்க எவன் ஹிந்தி ஒழியங்கிறான், கர்நாடகாக்காரர்கள் நீ ஒழிக்கன்னு சொல்லி பார்க்கலாம். பிரித்து மேய்ஞ்சிருவாங்க, பிரித்து மேய்ஞ்சிருவாங்க. இவங்க வந்து பூனை கண் மூடினா பூலோகம் இருண்டுன்னு நினைக்கிறாங்க. இவங்க சொல்ல சொல்ல மொழி ஏறும், ஏறிட்டான் போச்சு. இதுக்கு முன்னால் ஹிந்திக்காரி சரி இப்போ எடுத்துங்க, உங்களுக்கு வேலை செய்ய மாத்திரம் ஹிந்திக்காரன் வேணுமா? அப்போ அவன்கிட்ட நான் பேசணும் இல்லையா? நான் ஒரு கம்பெனி முதலாளி, 250 வேலைக்காரன் நான் வச்சுருக்கேன். அவனுக்கு நான் கன்வீன்ஸ் பண்ணுறது எப்படி பண்ணுறது? அவன் மொழி கற்றுதான் சரி, அவன் இங்கே வந்து 15 நாள் கற்றுக்கிறான் ஐயா. அறிவு வேண்டாம், அறிவு வேணும். இந்த மாதிரி அழிக்கிறவனுக்கு அறிவு வேண்டாம். அவன் இங்கே வரான், தான் குடும்பம், தான் மாநிலத்தில் வேலை கிடைக்கல, பஞ்சம், பசி, ரெண்டாவது சம்பளம் கம்மியாக இருக்குது. நம்ம இங்கே கொடுக்குறதே கம்மிங்க, பாவம். நீங்கள் பஸ்ஸில் போகிறீங்க, யார்? லேபர், கம்பெனி லேபர். நம்ம தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு பஸ்ஸு டெய்லி ஸ்பாட்லேருந்து ஸ்பாட்டு கொண்டு போய் விட்டு இறக்குறாங்க. பாவங்க, அவங்கெல்லாம் கொத்தடிமை கஷ்டம். நம்ம ஆள் மாதிரி வேலை செய்யாமல் ஓபி அடிக்கலை, ஓபி அடிக்கிறது கிடையாது. லாரியில் கூட்டு போகிறாங்க, லாரியில் நிற்க வச்சு இப்போ நீங்கள் பாருங்கள். சரி, இன்னைக்கு மெட்ரோங்கிறீங்களே, பாரு பார்க்கலாம். உள்ள எத்தனை பேர் தமிழ்காரர் இருக்கான்னு பார்ப்போம். ஒருத்தன் 2 பேர் இருக்கான் மேலதிகாரி, மிச்சது ஃபுல்லும் அவங்க தான். அவங்க வேலை செய்யறது நம்மளால செய்ய முடியுமாய்யா? ஒரு வீடு ஏயா அவன் என்னையா வேலை செய்யலை? ஹிந்திக்காரன் கொத்தனார் வேலைக்கு வந்துட்டான்யா, சித்தாள் வேலைக்கு வந்தாச்சு, மேஸ்திரிக்கு வந்துட்டான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹோட்டல் ஃபீல்டில் இன்னைக்கு சப்ளையராக வந்துட்டான். ரெண்டாவது நம்ம சமையலை செய்கிற மாதிரி அவன் நம்மளுடைய அவியல், சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல் செய்கிற அளவுக்கு வந்துட்டான். அப்புறம் இந்த இது இருக்கிற சாப்பாடு வகைகள் அதுலேயும் வந்துட்டான். அப்போ எல்லாத்தையும் வந்தாச்சு. இனிமே முழுசு நினைஞ்சதுக்கு முக்காடு எல்லா பேரையும் உள்ளே இறக்கிட்டீங்க. நீ முதல்ல எதிர்த்திருக்கணும், வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கணும். எல்லாத்தையும் இங்கேருந்து நாடு கடத்துற மாதிரி எல்லாத்தையும் ஓடுகிறான் ஓடுகிறான்னு சொல்லியிருக்கணும். உனக்கு வேலை செய்யறது மாத்திரம் நீ வச்சிருக்க, அதனால இது ஹிந்தி வேணுங்க, ஹிந்தி இல்லைன்னா நாடு உருப்படாது. இல்லை கலைஞர் நாணயம் வெளியிட்டாங்க, அது விடலாம். அப்புறம் நோட்டில் ரூபாயில் ஹிந்தி இருக்குது, அது விடலாம். ஏன் பழைய மாதிரி ஓலைச்சுவடி வச்சுட்டு போங்களேன், ஏன் எதுக்கு நோட்டு ரூபாய் வச்சிருக்கீங்க? ரூபாய் இவங்க கொள்ளையடிக்கிற ரூபாயில மாத்திரம் ஹிந்தி இருக்கலாம். அப்படி ரோசம், வெக்கம், மானம், சூடு சொல்றது இருந்ததுன்னா என்ன எவெல்லாம் லஞ்சம் வாங்குறானோ, எவெல்லாம் இதை அழிக்கிறானோ, எவெல்லாம் லஞ்சம் வாங்குறானோ, இந்த அதில் ஹிந்தி இருக்குல்ல, அந்த பைசாவை குப்பையில போடு.
குப்பை தொட்டியில் போடுறான். இல்லை இல்லை, எல்லா அரசியல்வாதியும் சொல்கிறேன், இப்போ ஏற்கனவே கேஸில் இருக்கிறவன், இனிமேல் வாங்குறவன், தயவு செய்து மானம் வெக்கம் சூடு சொன்னது உப்பு போட்டு சோத்துல சாப்பிட்றேன்னா நீ வந்து இந்த ரூபாயை வச்சு கள்ள பைசாவால் பதுக்கி வச்சிருக்கீங்களா, அதில் ஹிந்தி இருக்குல்ல, உன் மனசாட்சி குத்தும்ல. ஒரு ரோசம் உண்டு ஆம்பளையா இருந்தால் தூக்கி வெளியே குப்பையில் போடுறா, அது ஏழைகள் எடுத்து யூஸ் பண்ணுவான். ஹிந்தி வந்து ஒழிக ஒழிகலாம் சொல்கிறதெல்லாம் வேஸ்ட்டு. இனிமேல் வருங்காலத்தில் ஹிந்தி தான். இங்கிலீஷ் அப்படி தான் சொன்னீங்க பிரிட்டிஷ் காலத்தில், இங்கிலீஷ் பேசக்கூடாது தமிழ் தான் பேசணும்னு நீங்கள். அப்புறம் இங்கிலீஷ் காமன் மொழியா இல்லையா? மூணாவது மொழி இருந்து தான் ஆகணும், வந்து தான் ஆகும். அடுத்த ஜென்ரேஷனில் கண்டிப்பாக நடக்கும். இவங்க அதாவது இவங்க எதெல்லாம் இல்லை இல்லைங்கிறத கடவுள் இல்லை கடவுள் இல்லை கடவுள் இல்லைன்னாங்க. இன்றைக்கி இடத்துக்கு இடம் கோயில், பெரிய பெரிய இதுக்கு டெவலப் ஆகிருக்கு, கோயிலாக டெவலப் ஆகிடுச்சு, மக்கள் ஆன்மீகத்தில் இருக்காங்க, அதில் வந்து எந்த மாற்றமும் கிடையாது. அதனால் இவங்க சொல்கிறதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.